எறும்பு மற்றும் வெட்டுக்கிளி, The Ant and the Grasshopper. ஒரு கோடைக்காலத்தில் ஒரு வெட்டுக்கிளி சத்தம் போட்டு பாடிக்கொண்டும் கவலையின்றி திரிந்து கொண்டும் இருந்தது. அதே சமயம் ஒரு சுறுசுறுப்பான எறும்பு வரும் குளிர்காலத்திற்காக உணவைத் திரட்டுவதில் மிகவும் மும்முரமாக ஈடுபட்டிருந்தது. வெட்டுக்கிளி எறும்பை பார்த்து, "ஏய் எறும்பே, நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறாய்? வந்து என்னோடு பாடி ஆடி மகிழேன்" என்று கேலி செய்தது. அதற்கு எறும்பு, "நான் இப்போது வேலை செய்யாவிட்டால் குளிர்காலத்தில் எனக்கு உணவு கிடைக்காது. அதனால் நான் இப்போது இருந்தே எதிர்காலத்திற்காக தயாராகிறேன். நீயும் உன் நேரத்தை வீணடிக்காமல் ஏதாவது சேமித்து வை" என்று கூறியது. வெட்டுக்கிளி எறும்பின் வார்த்தைகளை காதில் வாங்காமல் கோடை முழுவதும் விளையாடிக் கழித்தது. சில மாதங்கள் கழித்து கடுமையான குளிர்காலம் வந்தது. எல்லா இடமும் உறைபனியால் மூடப்பட்டிருந்தது. வெட்டுக்கிளியால் வெளியே செல்ல முடியவில்லை. உணவு கிடைக்காமல் அது பசியால் வாடியது. வெட்டுக்கிளிக்கு வேறு வழியின்றி எறும்பின் வீட்டை தேடி வந்தது. அங்கே எறும்பு கோடையில் சேமித்த உணவை உண்டு கதகதப்பாக இருந்தது. வெட்டுக்கிளி பசியால் நடுங்கியபடி, "எனக்கு ஏதாவது உணவு கொடுங்கள், இல்லாவிட்டால் நான் இறந்து விடுவேன்" என்று கெஞ்சியது. எறும்பு, "நீ கோடையில் என்ன செய்து கொண்டிருந்தாய்? நான் உனக்கு அப்போதே சொன்னேனே, எதிர்காலத்திற்காகச் சேமிக்க வேண்டும் என்று" கூறி வெட்டுக்கிளிக்கு கொஞ்சமாக உணவைக் கொடுத்து உதவியது. அன்றிலிருந்து வெட்டுக்கிளி உழைப்பின் முக்கியத்துவத்தையும் எதிர்காலத்திற்கான திட்டமிடலையும் புரிந்து கொண்டது.